கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகள் 4:20, 21, 22.
என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம்.
என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். இந்த காது அப்படிங்கிற வாசலை எப்படி பாதுகாத்துக்கிறது, அந்த திருடன் வராம எப்படி பாதுகாத்துக்கிறதுனா, திருடனுடைய குரலுக்கு செவியை சாய்க்காமல், உலகத்தின் வார்த்தைக்கு செவியை சாய்க்காமல், அவரோட வார்த்தைக்கு நான் என்ன செய்யணும்? செவி சாய்க்கணும். அவருடைய வார்த்தையை நான் கேட்கணும். அந்த வார்த்தைகளை நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கிறது தான் உள்ள என்ன போகும்? தேவ வார்த்தை போகும். இங்க நீங்க உலகத்தின் வார்த்தையும் திருடனோட வார்த்தையும் கேட்டீங்கன்னா இருதயத்துக்குள்ள எதுதான் போகும்? களை செடிகள் போகும். சந்தேகம்ங்கிற வார்த்தை, பயம் அப்படிங்கிற வார்த்தை, கசப்புங்கிற வார்த்தை, கோபம்ங்கிற வார்த்தை, இச்சைங்கிற வார்த்தை, இதெல்லாம் காது வழியா என்ன செய்யும்? போகும். இந்த காதை நம்ம எப்படி பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறோம்? இந்த வாசல் வழியா எதெல்லாம் உள்ள போய்கிட்டு இருக்கு? எதெல்லாம் உள்ள போகுது? தேவனோட வார்த்தை மட்டும் போகுதா? இல்ல இப்ப சொன்ன வார்த்தைகள் எல்லாம் போகுதா? நம்ம சொன்ன இப்ப ரெண்டாவது சொன்ன வார்த்தைகள்லாம் உள்ள என்ன செய்யுது? போகுது. அதனாலதான் தேவனுடைய வார்த்தைய இருதயத்துல காத்து கொள்ளாம தவற விடுகிறோம். அந்த ஜீவனை பெற்று கொள்ளாமல் இருக்கிறோம். அவர் கொடுக்காமல் இல்லை, ரொம்ப எளிமையாக கொடுத்திருக்கிறார். 7 கடல் 7 மலை தாண்டி இந்த ஜீவனை பிடிச்சுக்கோங்க அப்படின்லாம் அவர் என்ன செய்யல, சொல்லல. ஏசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருந்தீங்கன்னா உங்க ஆவியில தான் அந்த ஜீவன் இருக்குது. நீங்க தேடுற சுகம், நீங்க தேடுற விடுதலை, நீங்க தேடுற நிம்மதி, நீங்க தேடுற சமாதானம் எல்லாமே எங்கதான் இருக்குது? உங்களுடைய ஆவியில் இருக்கிறது. நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளலைன்னா இப்பொழுது உங்க அருகிலே தான் அவர் நின்று கொண்டிருக்கிறார். நான் அவரை ஏற்றுக்கொள்ளுகிறேன் சொல்லும் போது அவர் உங்களுக்குள்ள என்ன செய்து விடுவார்? வந்து விடுவார். அதுவும் நீங்க 7 கடல் தாண்டி போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நாம எதை கேட்டு கொண்டிருக்கிறோம்? எதை பார்த்து கொண்டிருக்கிறோம்? கண்கள் எதை பார்க்கிறது? நீங்க நேரடியாக பார்க்கிறது மட்டும் இல்ல, உங்க மனக்கண்கள், உங்க மனக்கண்கள்ல எது இருக்குது? அது எங்க போகுதா? உங்க இருதயத்துக்கு போகிறது. உங்க வாய் எதை பேசுகிறது? நீங்க மத்தவங்க பேசுறது மட்டும் இல்ல, டிவில பேசுறது மட்டும் இல்ல, புறங்கூறுறது மட்டும் இல்ல, உங்க வாய் என்ன பேசுதோ அதையும் உங்க காது கேட்டு உங்க இருதயத்துக்கு அது என்ன செய்யும்? போகும். நம்ம வாய் எதை பேசுகிறது? இப்போ உங்களுடைய இருதயத்தை ஒரு தோட்டமாக நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இந்த தோட்டத்துல நீங்க விதைக்கிற எல்லா விதைகளும் விதைக்கப்படும் சொல்லி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. அதுல சுகம்ங்கிற விதைய விதைச்சிருக்கிறீங்க, அதுல ஆசீர்வாதங்கிற விதைய விதைச்சிருக்கிறீங்க, அதுல அன்புங்கிற விதைய விதைச்சிருக்கிறீங்க, அதுல சமாதானங்கிற விதைய விதைச்சிருக்கிறீங்க. இது போக கசப்புங்கிற விதைய விதைச்சிருக்கிறீங்களா? உங்க காதுல கசப்பை கேட்டிருக்கிறீங்களா? உங்க வாய் கசப்பை பேசியிருக்குதா? உங்க வாய் பயங்கிறத பேசியிருக்குதா? உங்க வாய் பொறாமைய பேசியிருக்குதா? இதெல்லாம் நான் குற்றம் சாட்டுகிறதற்காக நான் சொல்லல, நாம் சரி செய்வதற்காக. இதை நீங்க பேசுனீங்க, இதை கேட்டீங்கன்னா அந்த விதைகள் உங்க தோட்டத்துல என்ன செய்யப்பட்டிருக்கு? விதைக்கப்பட்டிருக்கு. அது உங்களுடைய சுகம் என்ற பலனை பெறவிடாமல் அது நெருக்கி கொண்டிருக்கிறது. உங்களுடைய சமாதானம், உங்களுடைய ஆசீர்வாதம் என்ற பலனை பெறவிடாமல் அது என்ன செஞ்சிட்டு இருக்குதா? நெருக்கி போடுகிறது. உங்க இருதயத்திலிருந்து திருட வருகிறதற்காக, அந்த பலனை திருட வருகிறதற்காக சாத்தானால் வரவிடப்பட்ட களைகள் அவைகள் எல்லாம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்ப தினமும் எப்படி நம்ம வீட்டை பூட்டிட்டு இருக்கிறோமோ அது போல நம்ம கண்ணு, காது, வாயெல்லாம் நம்ம பூட்டிக்கிட்டு என்ன செய்யணும்? இருக்கணும். பூட்டிக்கிட்டு இருக்கிறதுனா தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறது, சிந்தனையில வைக்கிறது, அதை பேசி கொண்டிருப்பது. இதுதான் உங்க இருதயத்துக்கு நீங்க போடுற பெரிய பூட்டு. திருடன் திருட வராமல் இருப்பதற்கான வழி அதுதான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த நீதிமொழிகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப இன்னைக்கு கடந்த வாரங்களாக நான் பார்த்தேன் இல்லையா? ஏனென்றால் நான் என் சரீரத்துல சுகத்தை பெற்றுக்கொண்ட விதம் இப்படிதான். முதல்ல எனக்கு தேவனுடைய வார்த்தைய நான் தாழ்மையா ஏற்றுக்கொள்ளுவேன். எனக்கு சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, அவர் வார்த்தை பொய் சொல்லாது, எனக்கு அதை பெற்றுக்கொள்ள தெரியவில்லை. எனக்கு சின்ன பிள்ளையில இருந்தே அந்த எண்ணம் இருக்கும். எனக்கு இதுல சுகம் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அவர் மேல சந்தேகம் வரல, எனக்கு பெற முடியுமாங்கிற கேள்வி இருந்தது. என்னால பெற்றுக்கொள்ள முடியுமா, எனக்கு அந்த விசுவாசம் இருக்கா, நான் அந்த உறவுக்கு தகுதியானவளா, இப்படியெல்லாம் எனக்கு கேள்விகள் இருந்தது. ஆனா இந்த உட்கொள்ளுகின்ற முறை, அவருடைய வார்த்தைய கவனிக்கிறது, அவர் வார்த்தைக்கு செவி சாய்க்கிறது, அவர் வார்த்தைய கண்களை விட்டு பிரியாமல் இருக்கிறது. இது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் செஞ்சேன். அப்படி செய்யும் பொழுது ஒரு ஊழியக்காரியா என்ன செஞ்சுட்டேன், மாறிட்டேன். அந்த வார்த்தை என்ன செஞ்சிச்சு? மாற்றி விட்டது. சுகத்தை நான் என்ன செஞ்சிட்டேன்? பார்த்து விட்டேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த சத்தியத்துக்கு நான் ஒரு உயிருள்ள சாட்சி. இதன்படி நீங்க இருக்கும்போது நிச்சயமா விடுதலையை பார்க்காம இருக்க மாட்டீங்க. ஏன்னா வார்த்தை மாறாது. என்னால பெற்றுக்கொள்ள முடிஞ்சதுன்னு சொன்னா உங்களால என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். நாம் அதை பெற்றுக்கொள்ளுகிற முறைகள்ல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? தவறி கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.